ஏக்கா, நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், சுட்டு தாக்கா அப்படின்னு. அப்போவே எல்லாமே ரெடி பண்ணி எப்பக்கா டக்கு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துட்ட. போட்டு எடுத்துட்டு என்கிட்ட கொடுத்தும் முட்டை தின்னுடி அப்படின்னு அடிக்கடிக்கு இத்தனை கொடுத்தா நான் எப்படிக்கா தும்பேன்? ம், ஒரு ஆள் இதில் மூணு எடுத்துரு, நான் மூணாவது ட்ரை பண்ணி தின்னு பார்க்குறேன். பிள்ளைங்களுக்கு இன்னொரு சட்டியில் போட்டு வை, அதுக்கு வந்து திங்கட்டும் பாவம். இப்படி எல்லாத்தையும் கொடுத்தா என்னாலாம் திங்க முடியாதுக்கா. ஆசைக்கு கேட்க தான் செய்வேன், ஆனால் திங்கிறது கஷ்டம். ஆசைக்கு கேட்டுடலாம், எல்லாத்தையும் வச்சு அமுக்கணுமே. வை வை, மெதுவாக பொறுமையாக சாயங்காலம் கொஞ்சம், ராத்திரி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு கொஞ்சோன்னு திம்போம். எனக்கு ஏன்னா அவ்வளோ பிடிக்கும்க்கா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. அதனால தான் அக்கா உடனே செய்யிக்கான்னு உன்கிட்ட நான் சொன்னனே தெரியுமா? எனக்கு தெரியும் தாமரை, உனக்கு இது ரொம்ப பிடிக்கும் தெரியும். நான் செய்யலான்னு தான் ஏற்கனவே நான் பருப்பு ஊற வச்சு எல்லாம் பண்ணியிருந்தேன். ஆனால் உன்கிட்ட சொல்லலை. மாமா மீன் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இ- இ- ஒரு அஞ்சாறு உருண்டை தான் அங்கே இருக்கும். அதை மட்டும் போட்டு எடுத்துட்டீங்கன்னா நான் போய் மீன் அலசிடுவேம்மா. எடுத்துட்றியா? இல்லை அக்காமே அக்காவே எல்லாத்தையும் போட்டு எடுத்துடவா? இப்போ போல மாமா வந்துட்டாருன்னு நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறேன். இல்லைன்னா அக்காவே நான் சுட்டுக்கிறேன், உன்னை நான் போக சொல்ல மாட்டேன். என்னக்கா எனக்கு எவ்வளோ பண்ணுற உனக்கு, நான் இது கூட பண்ண மாட்டேன்னா என்ன? இந்த கருக விட்டுட்டேன்னா போச்சுக்கா. எனக்கு அந்தளவுக்கு கூறுவாராக கரெக்டாக எடுக்க தெரியாதே. உங்ககிட்ட எப்படி நான் எடுத்து கொடுத்துருக்கேன்? அப்படி தாண்டி அந்த கலரில் தாண்டி எடுக்கணும். சரி, நாளைக்கு என்ன வேணும் சொல்லு. நாளைக்கா? ம், சோமாசு. சோமாசா? அதுக்கு என்னென்ன தேவை? தேங்காய் வேணும், பொட்டுக்கடலை வேணும், ஆ, வெல்லம் இல்லைன்னா ஜீனி போட்டுக்கலாமோ? ஆ, ஜீனி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மைதா வேணும். ஆ, மைதா இருக்குட்டி, ரவம் தான் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, பாவி வந்தோடனே சாயங்காலத்துக்கு கடையில் போய் வாங்கிட்டு வர சொல்லுவோம். தேங்காய்லாம் உரித்து ரெடியாக வச்சு நாளைக்கு சுட்டுற வேண்டியதே. அது கஷ்டம்னா வேணாக்கா, விட்டுரு. ஈஸியாக இருந்தால் மட்டும் செய். எதுக்கு கஷ்டத்தை போய் செஞ்சுட்டு எனக்காக? கஷ்டமாக இருந்தால் வேணாக்கா, நான் சும்மா வாயில் சொல்லிடுறேன். பாவம் நீ தான் ஹெல்ப் பண்ண கூட என்னை விடாமல் க ஒத்தையில் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு கிடப்ப. வேற ஏதாவது செஞ்சுதா. டி, நீ கேட்டுட்டல்ல, நீ கேட்டுட்ட அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நான் ஈஸியாக அசால்ட்டாக உனக்கு அக்கா செஞ்சு தருவேன். சரியா? நீ எதை பற்றி கவலைப்படக்கூடாது. அக்கா இருக்கம்ல உனக்கு, அப்புறம் என்ன, அக்கா செஞ்சு தரேன். ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நான் எப்படி உனக்கு thanks சொல்வேனே தெரியல பாரு. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
லூஸ் மாதிரி பேசாதடி. அப்புறம் யார் உனக்கு எல்லாம் பண்ணுறது? அக்கா தானே. அப்புறம் நான் கூட பண்ணாமல் வேற யார் பண்ணுவா?
அடடா, வீட்டுக்குள்ளே வந்து மல்லிகா மல்லிகா நான் கத்திட்டு கிடக்குறேன். ஆனால் அந்த மல்லிகா இங்கே வந்து உட்காந்துருக்கு. ஏன் மல்லிகா கத்துறது கூட உனக்கு கேட்கலையா?
நீங்கள் சத்த நேரம் நீங்கள் உட்காந்து பாருங்க, நான் வெளியில் போயிட்டு நின்று நின்று கத்துறேன், உங்களுக்கு கேட்குதான்னு பார்ப்போமா?
வாய் மட்டும் அடிப்பா. என்னடா மணக்குதேன்னு மனத்தை பிடிச்சிட்டே தான் இந்த பக்கம் வந்தேன்.
அப்படி போடு மாமா. வாடகை பிடிச்சிட்டீலோ? இந்தாங்க அக்கா சுழி செஞ்சிருக்கு.
உங்கள் ஊரில் சூழியம் வெயிலா? எங்கள் ஊரில் சுசியம்பாக சீயம்பாக. தீபாவளிக்கு அஞ்சாறு தான் செஞ்சிருந்தான் மல்லிகா. ஆசையாக இருந்துச்சு. ஒரு நேரம் சாப்பிட்டு சாயங்காலம் வந்து கேட்டேன், எட்டி அது இருக்கா தாட்டி அப்படின்னு. இல்லைங்க அஞ்சாறு தாங்க செஞ்சேன், தீந்து போச்சுங்கன்ட்டு அவங்க அக்கா கறி. எனக்கே பக்குன்னு ஆகி போச்சு, என்னடா ஆசை ஆசையாக வந்தோம் இப்படி தீந்து போச்சுன்னு சொல்கிறாளே அப்படின்ட்டு.
மாமா இந்தாங்க, என்னாலே திங்க முடியாமல் நான் தின்னுட்டு உட்காந்துருக்கேன். இந்தாங்க பிடிங்க.
அமர நீ சாப்பிடு, உங்கள் அக்காட்ட நான் வாங்கிக்கிறேன்.
புடிங்க மாமா, நான் நிறைய தின்னுட்டேன். இந்தாங்க.
சரி கொண்டா. ம் அடடா பார்க்கையிலே அருமையாக இருக்கு.
ரெண்டு மூணு தான் இருக்கு. ஏங்க மீனை வாங்கிட்டு வந்தியா?
ஆமாம் மல்லிகா, வாங்க போக சொன்னது நீனு, வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்குற. வாங்குறதுக்கு தானே போனேன்.
சாமான் சீட்டு வாங்கணும் போனடிங்கன்னு இல்லை. ஷோ ஐயோ, வறுக்கிறதுக்கு வறுவல் பொடி இல்லை. வறுத்தாதே என் தங்கச்சி பிள்ளைய நல்லா சாப்பிடுங்க. அக்கா விடுக்கா, வறுக்க இல்லைன்னா என்ன, குழம்பு வை, நான் ஊட்டி விட்றேன் அந்த பிள்ளைகளுக்கு. இல்லைம்மா, அதுக்கு ஆசையாக திங்க வேணுமா? எங்கள் பெரியம்மா வறுத்து கொடுத்துச்சுன்னு சொல்லி திங்கிங்கல்ல. ஏங்க வறுவல் பொடி மட்டும் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வாங்களே. இல்லைங்க வீட்டில். அக்கா நீ வறுவல் பொடி வாங்கி வறுத்தா தானா? வீட்டில் இருக்க பொருள் பொருளை வச்சு அழகாக வறுக்கலாம்க்கா. சீரகம், மிளகு, நாலு பூண்டு, இதுநோண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு அழகாக வறுக்கலாம். நான் உனக்கு எப்படின்னு சொல்லித்தரேன். கடையிலலாம் வறுவல் மசாலா அப்படி போய் முக்கியமாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிறது வச்சா? ஏன் தாமரை, வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சால் நல்லா வருமா? நல்லா வருமாவா? சூப்பராக இருக்கும். அதை விட இது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நான் செஞ்சு தரேன், சாப்பிட்டுட்டு அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க பாருங்க. ம் என்னாலே நம்ப முடியல. பரவாயில்ல பரவாயில்ல, நிஜமாதாக்கா சொல்கிறேன். சரி தாமரை, என்கிட்ட மசாலா சரியாக செஞ்சு கொடுத்தா ரைட்டு தான் எனக்கு. சரி நான் முல்லையை காட்ட அஞ்சாறு கொடுத்துட்டு வாரேன், ஏன்னா வாடை பிடிச்சிருக்கும் அது. ஏங்க போகிற வழியில் பெரிய திட்டு நாள் கொடுத்துட்டு போயிருங்க. பாவம் உங்கள் அம்மா போட்ட பொருள் அது நம்ம வீட்டு பக்கமே வர்றதில்ல தெரியுமா? நான் ஏதாவது நல்லது கிட்ட செஞ்சால் கொண்டே கொடுத்துட்டு கொடுத்துட்டு வர்றது. நேற்றெல்லாம் கறி குழம்பு கொண்டே கொடுத்துட்டு தான் வந்தேன். வார்த்தை வார்த்தைனாலும் வரவே மாட்டேங்குது. போடி உன் மாமியா ஒரு மாதிரி பேசுகிறா அப்படின்ட்டு வருவேனாங்குதுங்க. போகும்போது நாலு கொடுத்துட்டு போங்க தின்னும்.
ம் சரி தாமரை, ஒரு பையில போட்டு தான்.
நானும் போய் அப்படியே முல்லைய கடை கொடுத்துட்டு வந்துடுறேன் நாலு.
நான் அங்கே நாள் இங்கே நாள் கொடுத்தீங்கன்னா வீட்டில் என்னத்தை தான் செஞ்ச அப்படி?
என்னங்க பண்ணுறது, இருக்க மாவு போட்டு தான் செஞ்சேன். அக்கம் பக்கத்தில் கொடுக்காம நம்மளே ஒருத்தியாக சாப்பிடவா முடியும்? யாராவது வந்தால் வீட்டுக்கு வந்தால் நாலு கொடுக்கத்தான் வேணும், ரெண்டு கொடுக்கத்தான் வேணும். ஒரு ஆளாக ஒத்தையில் தின்னு தின்னு என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? என்ன பண்ண போகிறோம்? நாலு பேருக்கு நாளை கொடுத்து இருந்தால் அதுவும் நல்லது தானே. அதுக்கு தான் தாமரை இதை மட்டும் இறக்கி போட்டுடி, நான் விட்டுட்டுன்னு போயிட்டு வந்துடுவா. சரிக்கா நீ போயிட்டு வா. இறக்கி வச்சுட்டு வேற என்ன நான் வேலை? தக்காளி வெங்காயம் நறுக்கி வைக்கவா இல்லை மீன் அலசி வைக்கவா? ஐயா உன்னையால் மீன்லாம் அலச முடியாதியா, நானே வந்து பார்க்குறேன் அக்கா. ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, மணி என்ன கம்மியாக தானே ஆகுது. அக்கா வந்து நான் எடுத்து பார்த்துக்கிறேன், நீ பேசாமல் இரு. இதை எடுத்து மட்டும் வச்சுட்டு எண்ணெய் சட்டியை வீட்டுக்குள்ளே வச்சிரு போதும். ம் சரிக்கா. தக்காளி வெங்காயம் நறுக்கி வச்சிட்றேன், பூண்டை உரித்து வச்சிட்றேன். வேற உண்டு புளி ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி வச்சிரு போதும்.
பேசாம நீ தாமரையை குழம்பே கூட்டி வச்சு சொல்லிடலாம் போலயே. அதான் அம்புட்டுமே அதை பண்ண சொல்லிட்ட. அப்புறம் உனக்கு என்ன வேலை?
குழம்பு வைக்கிறது யாரு?
ஏன் அதை தாமரையே கலக்கி வச்சிடலாம், இவ்வளோ வேலை பார்த்த புள்ள.
ஆமாம் குழம்பு நான் வைக்கலாம். இவ்வளோ நான் பண்ணி கொடுத்தாலும் கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குது. அவங்க கையால் வதக்கி அவங்க கையால் மிளகாத்தூள் போட்டு வதக்கி குழம்பு கூட்டி வைக்கிறது அது ஒரு தனி கைப்பக்குவம் இருக்குது மாமா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றும் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாது.
அப்பப்பாப்பாப்பா, உங்கள் அக்காவோட கைப்பக்குவமா எனக்கு தெரியாது? எனக்கு நல்லா தெரியும் ஆத்தா, உன் அக்கா கறி கைப்பக்குவம். இரு பேசாம.
மாமா எனக்கு நான் வைக்கிறதுல பிடிக்கவே செய்யாது. என் அக்கா அவ்வளோ ருசியாக வைக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அக்கா வைக்கிறது. தெரியுமா உங்களுக்கு என்ன தெரியுது அது டேஸ்ட்டு?
என்ன பண்ணுறது பாவம், நீ ஒரு ஆளாக சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு போல. அதான் உங்கள் அக்காவை சமைக்க சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன் தாமரை அப்படித்தானே?
அவருக்கு என்னடி வேலை, என்னை மாதிரி என்னை பேசணும் அவருக்கு, அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் என்ன திட்டணுமோ பேசணுமோ என்னை பேசிட்டு அடப்பார். நீ வீடு இதை பார்த்து எடுத்துடு, நான் கொண்டே கொடுத்துட்டு வா. ஆ சரிக்கா போ. ஏன்பு கொஞ்சமாவது உனக்கு அக்கறை இருக்கா? கௌசி தானே ஊர்லேருந்து வந்திருக்கா, பாவம் இல்லை. நீ இப்படி இங்கேருந்து போகிறேன்னு சொல்கிறியே, அவள் என்ன நினைப்பா? பிள்ளைய பார்க்கணும்னு நினைக்க மாட்டாளா? பிள்ளை கூட விளையாடணும் ஆசையாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாளா? நீ உடனே உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் போகிறேன்ற. பத்து வீடு தள்ளி இருக்கு, அதுக்கு போகிறதுக்கு இவ்வளோ கேள்வியா? ஏன்னா அப்படிலாம் பேசுகிறீங்களோ தெரில. நான் போயிட்டு நாளைக்கு கூட வந்துடுறேன். அம்மா வர சொல்லிட்டு ஒரே ஃபீல் பண்ணுச்சு, பார்க்கணும் போல இருக்கான், அதனால தான் நான் போயிட்டு நாளைக்கு கூட வந்துடுறேன். ஆஹா நான்லாம் விட மாட்டேன், சொல்கிறத கேளு அன்பு. அதெல்லாம் இன்னொரு நாள் போய்க்கலாம், ஒன்றும் அவசரம் கிடையாது. இப்போ தானே போயிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்த, அதுக்குள்ளே என்ன திருப்பியும்? வேணாம் வேணாம், இங்கே இரு. மல்லிகா என்னடி அது? என்னக்கா என்னன்னு கேட்குற? சுழியும்க்கா சீயம்க்கா, என் தங்கச்சி தாமரை வந்திருக்கா, ஆசையாக கேட்டா, அவளுக்காக செஞ்சேன். உனக்கு கொடுக்காம இருக்க முடியுமா? அதான் வந்தேன். அன்பு ஏன் திட்டிகிட்டு இருக்க? நீயே சொல்லுடி மல்லிகா. கௌசி ஊர்லேருந்து வந்திருக்கா, அவ பிள்ளை கூட விளையாடணும் வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாளா? இவங்க அம்மா வர சொன்னாங்கன்னு உடனே கிளம்புறாடி, இது நல்லாவா இருக்கு? நீயே சொல்லு. இருடி இப்போ என்ன அவசரம், அவள் வந்திருக்காள்ல அப்படின்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறா.
ம் நான் போகணும் வர சொல்லிகிட்டே இருக்கு அப்படிங்கிறா. இவளுக்கே இது நல்லா இருக்கா, நீ ஏன் என்னன்னு கேளு. அட அப்படியா விஷயம்? ஏக்கா அவளுக்கு ஆசை இருக்காதா? எங்கன இருக்கோ எங்கன இருக்கோ, நீ எப்படி கௌசியை வா வா வான்னு கூப்பிட்டுட்டே இருக்க, அது மாதிரி தானே அன்புவும் ஆசைப்படுவா, அவங்க அம்மாவும் ஆசைப்பட்டு கூப்பிடுவாங்க, அதனால போகிறேன்னு சொல்வாளா இருக்கும். விடுக்கா, போயிட்டு வரட்டும். கௌசியை இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்க சொல்லு. இங்கே பாரு, நான் சொல்கிறதுக்கு சரிக்கா அப்படியா சரிக்கா, அன்பு அக்கா சொல்கிறத கேளு, நீ போகாத, அக்காவை மீறி போகக்கூடாது அப்படின்னு கொஞ்சமாவது நீ அவகிட்ட சொல்கிறியா? அதை விட்டுட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் நீ என்ன அவ சொல்கிறதுக்கே ஆமா சாமி போட்டுட்ருக்கா? மல்லிகா, சிய உருண்டை வேணாம், ஒன்றும் வேணாம், எடுத்துகிட்டு ஓடாங்கிட்டு. ஏன்னா ஆசையாக கொண்டு வந்து நீ திம்மன்னு எடுத்துகிட்டு வந்தா பிடிக்காது எடுத்துகிட்டு ஓடுங்கிற, அப்போ வேணாமா இது? அப்போ உனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நீ சொல்கிறதுக்கு ஆமா சாமி போட்டுட்டு இருந்தா நல்லவ, உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா நல்லவ. நியாயம் எந்த பக்கமும் அந்த பக்கம் பேசினா உனக்கு பிடிக்காது, அப்படிதானே? இப்படியெல்லாம் இருக்காதக்கா, இப்படியெல்லாம் இருக்கவும் கூடாது. பாவம் அவ பக்கமும் யோசிச்சு பாரு, சரியா? நேற்று தான் என் அத்தை அப்படி என் அத்தை இப்படி, என் அத்தை அந்த நெக்லஸ் எனக்கு கொடுத்துச்சு அப்படின்னு போட்டுட்டு வந்து அழகாக காமிச்சிட்டு இருந்தா. நாளாக கூட நினச்சேன் பரவாயில்ல முல்லையக்கா எவ்வளவோ மாறிடுச்சு போல அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். கடைசியில் இப்படி பண்ணுறியே, எப்படி தான் அப்படி இருக்கிறியோ தெரியல. நல்ல மனசு மாட்டுக்கு இருக்கா, சில நேரம் இப்படி ஆயிடுற. இப்போ என்ன எப்போன்னு தானே? அதெல்லாம் முடியாது, அவன் வரட்டும், அவன்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இவ்வளோ தூரம் சொல்லியும் நீயும் பேசுகிறல்ல மல்லிகா, அப்புறம் அப்படி தான் சொல்கிறேன், எடுத்துகிட்டு போடி எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு. நீ சொல்கிறத புரிஞ்சுக்கிறியா? கௌசி அங்கேருந்து வந்திருக்கா தானே, அவன் என்னன்னாப்பா அவள் ஃபீல் பண்ணுவாள்லடி, சொல்லுடி, அவளும் ஃபீல் பண்ணுவாள்ல, அதுக்காக தாண்டி நானும் சொல்கிறேன். ஐயோ மல்லிகாக்கா, என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட வேணாம். இவங்க விருப்பம், நான் போகக்கூடாது எங்கேயுமே, அதை தான் ஆசைப்படுறாங்க. சரி பரவாயில்ல, நான் எங்கேயும் போகலை, அவங்களுக்கு ஹாப்பியா? அதனால தானே அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் எங்கேயும் போகலக்கா. அவ அவளே நான் எங்கேயும் போகலன்னு சொல்லிட்டா. இனி வேறு மாதிரி அமைதியாக இரு. ஏன் தான் வாழ் வாழ் வாழ்னு கத்திட்டு கிடக்கியோ தெரில. கொஞ்சமாவது யோசிச்சு பேசுக்கா, அதை விட்டுட்டு கத்துறது தான். போடி, யோசிச்சு என்னத்த பேசுறது, எனக்கு எல்லாம் தெரியும்.